வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போது இந்த முருகன் என் மேலே சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கத்தான் போகுது. நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் பண வரவு உனக்கு உண்டாகும் என் தங்கமே. உன் கடன் அத்தனையும் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது உன் முருகன் சிங்காரவேலன் என்னுடைய பொறுப்பு. உனக்கென விதிக்கப்பட்டது நீயே வேணானாலும் தடுத்தாலும் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும்னு நான் சொன்னது போலத்தான் இப்போது உனக்கானதை உனக்கே தெரியாமல் மிகப்பெரிய அளவில் பொக்கிஷமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். கற்பனைக்கும் எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ ஒருபோதும் மனம் தளராதே என் தங்கமே. சில பேருக்கு போலியாக பேசுவது பிடிக்காது, சில பேருக்கு பொய்யா பேசுறது பிடிக்காது. அப்படி நீ எப்போதும் எல்லாரிடத்திலும் உண்மையாக இருப்பதாலேயும் உண்மையை பேசுவதாலேயும் இந்த சிங்காரவேலன் எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். யாராவது தப்பு செய்யும்போது அதை பொறுக்க மாட்டாமல் கோபப்படுறங்கிறது எனக்கு தெரிஞ்சாலும் எல்லாருமே உன்னை சரியாக புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது என் தங்கமே. பொய்யான உறவுகளும் போலியான மனிதர்களும் சூழ்ந்திருக்கின்ற இந்த உலகத்தில் நீ கோபப்படுறதை மட்டும்தான் எல்லோரும் பார்க்குறாங்களே தவிர உன் கோபத்தில் உள்ள உண்மைகளையும் அர்த்தமும் நியாயத்தையும் இங்கே யாரும் யோசிக்க மாட்டாங்க. எது எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீ எப்போதும் என் தங்கமான உனக்கு என்னுடைய அருளை பெறுவதற்கு தயாராக நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு எந்த வீணான குழப்பமும் வேண்டாம். உன் கர்ம வினைப்படிதான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக உனக்கு பிடிச்ச அனைத்தையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ விருப்பப்பட்டு எந்த விஷயத்தை கேட்டாலும் அதன் மூலமாக உனக்கு பிரச்சனை வருவதாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது உன் முருகன் சிங்காரவேலன் என்னுடைய பொறுப்பு. நீ யாரை நம்பி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சியோ, யாருக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போனையோ, அவங்க உன் வாழ்க்கையில் உன் முன்னேற்றத்திற்காக எதுவும் செய்யலைங்கிற சூழ்நிலை வந்தாலும் நீ கவலைப்படாத. உனக்காக எல்லாமுமா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன் என் தங்கமே. எல்லா கதவுகளையும் மூடி வச்சுட்டு உன்னை இருட்டில் போட்டது போல் நீ துன்பத்தில் இருந்தாலும் கூட அந்த துன்பத்தை விலக்கி வச்சுட்டு வெளிச்சத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியது உன் முருகன் சிங்காரவேலன் என்னுடைய பொறுப்பு. உனக்குன்னு விதிக்கப்பட்டது கண்டிப்பாக நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாய் அமைத்து தருவதற்கு உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத.
கற்பனைக்கும் எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து நின்றாலும் என் தங்கமான உன்னை கை கொடுத்து தூக்கி விடுவதற்கு உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேரக்கூடியது அனைத்தும் நிலையானதாக நிரந்தரமானதாக இருக்க போகுது. நீ கலங்கிட்டு இருந்த தருணங்களை எல்லாம் முடிச்சு வச்சு உன் கைகளை பற்றி அரவணைக்கவும் ஆசிர்வதிக்கவும் உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கேன். உன் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டேனா கருணை பொழியும் கண்களோடு உனக்கானதை அள்ளி கொடுத்து அரவணைச்சு நீ நினச்சது போல எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு முடிச்சிடுவேன். என்னை நம்பும் என் தங்கங்களுக்கு நான் கடவுளாக மட்டுமில்லாமல் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து பாதுகாப்புன்றது உனக்கே தெரியும். உன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி உன்னை அரிச்சுக்கிட்டு இருக்கிறதையும் உனக்குள்ள அது குழப்பத்தை உண்டாக்குவதையும் நான் பார்த்துட்டு தான் நீ தயங்கிட்டு இருக்க விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ என்னதான் உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்தாலும் தொடர் சரிவுகளும் தொடர் துயரங்களும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கே நீ நினச்சி வருத்தப்படாத. நேர்மையோடும் நிதானத்தோடும் வாழும் உனக்கு கண்டிப்பாக மாற்றம் வரும். உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். எப்போதும் என்னையே நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில் வாழ்வு செழிக்கத்தான் போகுது. நீ தேவைப்படும் போது என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை தர தயாராக இருக்கும் உன் முருகன் சிங்காரவேலன் நீ நல்லா வாழ்கிறதுக்கு ஏற்றாற் போல வசதியையும் சந்தோஷத்தையும் அன்பையும் மகிழ்ச்சியையும் அதிசயங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கூட உனக்காக தர்றேன். உன் மன உளைச்சல் போக்கும் மருந்தாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத என் தங்கமே. நிச்சயமாக நான் உனக்கு உதவுவேன். மன வலிமையோடும் வேதனையோடும் நீ இருந்தாலும் மனசார என்ன பிரார்த்திக்கின்ற. அப்படி இருக்கும்போது எந்த வகையிலும் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் தங்கமே. ஆழமான உன் அன்புக்கும் பாசத்துக்கும் முன்பாக என்ன மேலே நீ வச்சிருக்க பக்தியும் பெரியதாகத்தான் இருக்குது. அதனால தான் இப்போது நீ எனக்காக பெருசாக விரதம் இருக்கலைனாலும் பூஜை செய்யலைனாலும் சஷ்டி கிருத்திகைன்னு பெருசாக நினைக்கலைனாலும் காவடி எடுக்கலைனாலும் உண்டியலில் காணிக்கை செலுத்தினாலும் கூட உன்னுடைய அன்புக்கும் பக்திக்கும் நீ என்ன பாசத்தோட அப்பான்னு சொல்கிறதுக்கும் சேர்த்து உனக்கான விஷயங்களை பெருசாக நான் செய்ய போகிறேன். நான் எப்போதுமே என் தங்கங்களை கஷ்டப்படுத்தி அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுவேன்னு எப்போதாவது சொல்லியிருக்கேனா? நீ எனக்காக விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், சஷ்டி விரதம் இருக்கணும், என்னுடைய திருப்புகழ்களை பாடணும், எல்லாமே எனக்கு விருப்பமாக இருந்தாலும் அதை செய்யாதவர்களையும் நான் எந்த விதத்திலும் குறை சொல்வது கிடையாது.
ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள தயாரானவனாகத்தான் இந்த முருகன் சிங்காரவேலன் இருக்கின்றேன். நீ தேவையில்லாமல் வீணாக மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உன்னையே கஷ்டப்படுத்திக்காத. அனைத்தையும் அறிந்த உன் முருகன் சிங்காரவேலன் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறதுக்காகத்தான் இருக்கேன். கவலைகளை விட்டுட்டு தைரியமாக என் மீது நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பாக உனக்கான மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் உண்டாகும் என் தங்கமே. உன் வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீ மனசுக்குள்ள ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்க. ஆனால் அதற்கு சற்றும் பொருந்தாதவாறு உன் வாழ்க்கையில் எல்லாமே வேற வேறையாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஆசைப்படுறது ஒன்று இருக்கும்போது உன் தலைவிதி வேறு மாதிரி எழுதப்பட்டிருந்தாலும் அதை நினச்சி கவலைப்படாத. உன் மனசில் இருக்கக்கூடிய வலியையும் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீ யாரையும் எதிர்பார்த்து கஷ்டப்படும் சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்க மாட்டேன். மற்றவங்களை விட நீ உன்னை எதிர்பார்த்து வாழ கற்றுக்கோ. மற்றவர்களுக்காக நீ உன்னை மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை என் தங்கமே. உன் வாழ்க்கையில் மற்றவங்க மூலமாக வந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதிக அளவில் உனக்கு நீடிக்காது. யாருக்காவது உன்னை பிடிக்கலன்னு சொன்னால் யோசிக்காமல் அவர்களை விட்டு கடந்து போ. அன்புக்காக ஒருபோதும் போராடாதே என் தங்கமே. பிறப்பும் உன் கையில் இல்லை, இறப்பும் உன் கையில் இல்லை. நேற்றைய தினமும் உன் கைகளில் இல்லை, நாளைய தினமும் உன் கைகளில் இல்லை. ஆனால் இன்னைக்கு நீ இருக்கிற இன்னைக்கு உன் கைகளில் நேரம் இருக்குது. இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தும் போது உனக்கு கிடைப்பதெல்லாம் வாழ்க்கைக்கு உரியதாக, மகிழ்ச்சியை தருவதாக, முன்னேற்றத்தை தருவதாக நிச்சயமாக இருக்கும் என் தங்கமே. ஏன்னா உன் முருக சிங்காரவேலன் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்காக பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.